நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு படம். உண்மையிலே அந்த ஏழு நாட்கள் உண்மையிலே சில விஷயங்கள் ரொம்ப புதுமையாக பண்ணியிருந்தாங்க. இந்த ரேபிஸ் நாய் பேசி நாயில் லவ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ நிறைய பேர் அதுக்காக போராட்டம் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி விஷயம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை புதுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸில் உண்மையாக ஹீரோ ஹீரோனோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே அப்படியே ந- எனக்கே புல் அடிச்சிச்சு. கமலஹாசன் ஸ்ரீதேவி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. பா பார்க்கலாம், ஒன் டைம் ஆச்சு போல். படத்தில் பிஜிஎம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்தது, மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்கிட்ட கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு படம். ஒரு சில விஷயத்தை நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஏழு நாட்கள் அந்த ஏழு நாளில் என்ன நடக்குது அப்படின்றத பண்ணியிருக்காங்க. அந்த ரேபிஸ் அந்த நா- அந்த நோயை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோக்கு ஒரு சக்தி வந்துடும். அவர் டக்குன்னு அவர் பார்க்குறாருலாம் திடீர்னு பார்த்தா அம்மா இவர் செத்துருவாருமா, தா இவர் செத்துருவாருமா, அதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
படம் சூப்பராக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. இங்கிலீஷ் ஃபைனல் டெஸ்டினேஷனோட ஒரு லைட்டர் வெர்ஷன் மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது, பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஆ ஃப- ரெண்டுமே சூப்பராக போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண மாதிரி, செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஆமாம், ஆ நல்லா நடிச்சிருந்தாங்க. ரேபிஸ்லாம் வந்தால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு ரொம்ப யதார்த்தமாக காமிச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது. ம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆ எல்லாமே நல்லா இருந்தது. ஓவராலாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, சூப்பராக இருந்தது.
இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து கா லாஸ்ட்டாக அந்த கிளைமேக்ஸ் சீன் தான் ப்ரோ பயங்கரமாக இருந்துச்சு ப்ரோ. கிளைமேக்ஸ் சீனில் அந்த லாஸ்ட்டாக அந்த ரிட்டன் அந்த பொண்ணே வந்தது இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, இந்த ஒரு ட்விஸ்ட்டு வச்சு கிளைமேக்ஸ் சீன் முடிச்சது கொஞ்சம் பக்காவாக இருந்தது படம். படம் சூப்பராக இருந்துச்சு. ஆக்டிங்லாம் ரொம்ப சூப்பர். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த தேவையில்லாம ஒரு விஷயத்த எதுவாக இருந்தாலும் நம்ம எப்படி சொல்கிறதுனா, நார்மலாக ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம செக் பண்ணி பண்ணணும் அப்படின்றத அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. எது ஒன்றும் இப்போ அந்த ஒன்று தான் அவங்க எக்ஸ்பிரி டேட்டு பார்த்து பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. அது அவங்க பார்க்காம பண்ணது தான் கொஞ்சம் தப்பாக போயிடுச்சு, அவ்வளோதான். அது அவங்க எப்படி சொல்கிறதுனா, டாக்டர் இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது கொஞ்சம் நல்ல விஷயம். ஆ நல்ல மெசேஜ். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இது இது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு எல்லாரும் கொஞ்சம் செக் பண்ணி பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா தேவையில்லாத பிரச்சனைலாம் தடுக்கலாம், அவ்வளோதான். மியூசிக்லாம் நல்லா தான் இருந்துச்சு, கொஞ்சம் எஃபெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே சார், ஆக்டிங் சூப்பர், எல்லா ஆக்டிங்கும் சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. Okay sir, thank you sir.
இந்த படத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதை பாருங்கள். ஒரு ஒரு விதமும் பார்க்கும்போது கேமரா லெவல் நல்லா இருக்குது, எடிட்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம மியூசிக் டைரக்டர் சச்சின் நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் சாங்ஸ் எல்லாமே hit. Fight fight master Rakesh Rocky பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எல்லாரும் இந்த படத்தை வந்து விரும்பி பாருங்கள். நன்றி. அது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ஒரு வித்தியாசமான ஸ்டோரி. அதாவது பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபுல்லாக உக்காந்தோம்னா அடுத்தடுத்து என்ன வரப்போகுதுன்னு ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம இப்படி தான் இருக்குமான்னு பார்த்தா அது மாறுது. அது நம்மளுக்கு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப பிரமாதம் வந்திருக்கு. எல்லாரும் வந்து இதை பார்த்து மேலும் இது நல்லபடியாக வர்றதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் தேவை. நன்றி.
வணக்கம், நான் நரேன், கல்பாக்கம் நரேன். இந்த அந்த ஏழு நாட்கள் போது பாக்யராஜ் நினைப்பு வந்துச்சு. ஆனால் இதில் பாக்யராஜே இருந்தார்னு ஒரு நல்ல இதுவாக இருந்துச்சு. ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போச்சு, என்னடா இப்படியே போகுதுன்னு பார்த்தா they gave a good finish. Ending ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஓகே, ஸோ கான்செப்டும் டிஃப்ரெண்ட், யூஸ்வலாக இல்லாதபடிக்கு. Heroine was very good and hero வந்து வெல் பிளான்டாக நல்லா பண்ணார். ஸோ ஸ்டோரி வந்து பெரிய ஹிட்டாக வரணும். Concept is good. Okay, மக்களும் எல்லாம் சந்தோஷமாக தான் வெளில வந்தாங்க. சும்மா அப்படி வராமல் ஏதாவது கமெண்ட் விட்டுன்னே ஒரு ஏதாவது ஒரு படம் நல்ல ending. Music was excellent. Cameraman ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டியிருந்துச்சு, பட் நல்லா இருந்தது. லோ லைட்டிங் வாசி it was good. Okay, so thank you. அதான் சார் ஸ்டோரி தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா இப்படி போகுதேன்னு பார்த்தோம், பட் எண்டிங் ரொம்ப நல்லா கொண்டு வந்துட்டாங்க. ஹாப்பி எண்டிங் ஆகிட்டாங்க.
ரொம்ப நல்லா இருக்குதுப்பா, பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம். ஆ எல்லாம் பிடிச்சிருக்குதுப்பா. ஆ ஆ ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ம். அவங்க லவ்வுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி அந்த காடெல்லாம் போய் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது.